அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நவராத்திரியோட ஒன்பது நாட்களும் என்ன விதமா கோலம் போடணும், என்னென்ன மலர்களால அம்பாளை அர்ச்சிக்கணும், என்ன நைவேத்தியங்கள் செய்யணும், அதனால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்ன்ற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நவராத்திரியோட முதல் நாள்ல அன்னைய வந்து மகேஸ்வரி தேவியா வழிபடுறோம். அன்னைக்கு அரிசி மாவுல பொட்டு கோலமிட்டு மல்லிகை மற்றும் வில்வம் மலர்களால அர்ச்சனை பண்றோம். காராமணி சுண்டலும் வெண்பொங்கலும் நைவேத்தியமா படைக்கிறோம். வாழைப்பழத்தையும் அம்மனுக்கு படைக்கிறோம். இதனால செல்வ விருத்தியும் ஆயுளும் அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. நவராத்திரியோட இரண்டாம் நாள்ல அன்னைய ராஜராஜேஸ்வரியா நம்ம வழிபடுறோம். கோதுமை மாவினால கட்டம் போன்று கோலமிட கோலமிட்டு முல்லை மற்றும் துளசி மலர்களால அர்ச்சித்து புளியோதரைய நைவேத்தியமா படைக்கிறோம். கூடவே மாம்பழத்தையும் படைக்கிறோம். இதனால செல்வமும் கிடைக்கும், ஐஸ்வர்யமும் பெருகும்னும் சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியோட மூன்றாம் நாள்ல நாம் அன்னைய வராகி தேவியா வழிபடுறோம். ஜவ்வரிசியினால மலர் கோலம் போடுறோம். அன்னைக்கு செண்பகம் மற்றும் சம்பங்கி மலர்களால அன்னைய அலங்கரித்து அர்ச்சிக்கிறோம். நைவேத்தியமா சர்க்கரை பொங்கலும் மற்றும் பலாப்பழமும் படைக்கிறோம். இதனால தொழில்ல மிகுந்த மேன்மை ஏற்படும், உத்தியோகத்திலையும் நல்ல உயர் பதவிகள் கிடைக்கும்ன்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. நவராத்திரியோட நான்காம் நாள்ல அன்னைய மகாலட்சுமி தேவியா நம்ம வழிபடுறோம். அட்சதையினால படிக்கட்டு கோலம் போட்டு ஜாதி மல்லி மற்றும் செந்தாமரையினால அலங்கரித்து அர்ச்சனை செய்யறோம். நைவேத்தியமா கதம்ப சாதமும் பழங்கள்ல கொய்யா பழமும் படைக்கிறோம். இதனால நாம மிகுந்த செல்வாக்குடனும் ஆரோக்கியமான வளமான வாழ்க்கையை பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியோட ஐந்தாம் நாள்ல அன்னைய வைஷ்ணவி தேவியா நம்ம வழிபடுறோம். கடலை மாவனால பறவை கோலம் போட்டு பாரிஜாதம் மற்றும் கதம்ப மலர்களால அர்ச்சிக்கிறோம். நைவேத்தியமா தயிர் சாதமும் பொங்கலும் செய்யறோம். பழங்கள்ல மாதுளம் பழத்தை அன்னைக்கு படைக்கிறோம். இதனால சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் புத்திர பாக்கிய பேரும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியோட ஆறாம் நாள்ல அன்னைய கௌமாரியா நம்ம வழிபடுறோம். அன்னைக்கு பருப்புகளை கொண்டு தேவியோட நாமங்களை எழுதி கோலமா போடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்னைக்கு செம்பருத்தி மலர்களால அன்னையை அர்ச்சிக்கிறோம். நைவேத்தியமா தேங்காய் சாதம் படைக்கிறோம். பழங்கள்ல ஆரஞ்சு பழத்தையும் படைக்கிறோம். இதனால செல்வ விருத்தியும் ஆயுள் ஆரோக்கியமும் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரி திருவிழாவோட ஏழாவது நாள்ல அன்னைய நாம சாம்பவி தேவியா வழிபடுறோம். வெள்ளை நிறமா இருக்கக்கூடிய மலர்களை கொண்டு கோலம் போடணும் அப்படிங்கிற தகவலும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தாழம்பூ, பாரிஜாதம், விபூதி பச்சிலை ஆகிய மலர்களை கொண்டு அம்மனை அர்ச்சித்து வழிபடலாம். எலுமிச்சை சாதத்தை வந்து நெய்வேத்தியமா படைக்கலாம்னும் அன்னைக்கு பேரிச்சம்பழத்தையும் அன்னைக்கு படைக்கலாம். இதையெல்லாம் நம்ம செய்யறதுனால நம்ம வேண்டக்கூடிய வரம் அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
நவராத்திரியோட எட்டாவது நாள்ல நரசிம்ஹி அன்னையா அன்னையை நம்ம வழிபடுறோம். அன்னைக்கு தாமரை கோலம் போட்டு சம்பங்கி மருதாணியினால அன்னையை அர்ச்சித்து நைவேத்தியமா பால் சாதத்தை படைத்து பழங்கள்ல திராட்சை பழத்தையும் அன்னைக்கு படைத்து இதையெல்லாம் நம்ம செய்யறதுனால நிலைத்த புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நவராத்திரியோட ஒன்பதாவது நாள்ல அன்னைய சரஸ்வதி தேவியா நம்ம வழிபடுறோம். கற்பூரம் போன்ற வாசனை பொடி கொண்டு கோலமிடுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்னைக்கு வந்து தாமரை மற்றும் மறிக்கொழுந்துனால அன்னையை அர்ச்சிக்கலாம். அக்கார அடிசில் சர்க்கரை பொங்கல், அதாவது பால், பச்சரிசி, சர்க்கரை கலந்த பால் பாயாசம் இவைகளையெல்லாம் அன்னைக்கு நைவேத்தியமா நம்ம சரஸ்வதி அன்னைக்கு படைக்கலாம். பழங்கள்ல நாவல் பழத்தையும் படைக்கலாம். இதனால சகல செல்வங்களும் பெருகும் அப்படிங்கிற தகவலும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அன்னைக்கு உரிய நைவேத்தியங்களை நம்ம படைச்சு அன்னையோட அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமான கோயில்களோட நடை திறக்கக்கூடிய நேரம் பற்றிய தகவல் நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதையும் நீங்க பார்த்து பயன்பெறலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.